Hi friends, Mineral Exploration and Consultancy Limited M E C L நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க நான் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டகரிக்கு. ஓகேங்களா? ஸோ ஆல் ஓவர் இந்தியா வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றின முக்கியமான விவரங்களை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இந்த டேபிள் வந்து பாருங்கள், என்னென்ன போஸ்ட் இருக்குது, அதுக்கான பே ஸ்கேல் என்ன, அது என்ன கிரேடில் வருது, எவ்வளோ வேகன்சி வந்து அந்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரி கம்யூனிட்டி வைஸாகவும் பிரித்து கொடுத்துருப்பாங்க, டிசேபிலிட்டி கேட்டகரி வைஸாகவும் பிரித்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த போஸ்ட்டுக்கு என்ன கல்வி தகுதி, எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் தேவைப்படுது, ஓகேங்களா, மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேபிளில் ஃபஸ்ட்டு கிளியராக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த டேபிளை ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து எத்தனை கேட்டகரி போஸ்ட் இருக்குன்னா ஒரு பதினஞ்சு கேட்டகரி போஸ்ட் இருக்குது. சரிங்களா? ஸோ எல்லாத்துக்குமே வந்து மினிமம் ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க அந்த ரெலவெண்ட் ஃபீல்டில். கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா சார்ட்டர்ட் அக்கௌண்ட் முடித்தவங்க, ஐடிஐ வந்து முடித்தவங்க, கிராஜுவேட் முடித்தவங்க, கிராஜுவேட்டில் Any Degree முடித்தவங்க, போஸ்ட் கிராஜுவேட் முடித்தவங்கன்னு சொல்லிட்டு, அப்புறம் ஐடிஐ முடிச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து வேரியஸ் கேட்டகரிக்கு வந்து ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து குவாலிஃபிகேஷன் இருக்குது. அதில் three years relevant post experience கேட்குறாங்க. ஸோ தெளிவாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? Any Degree படித்தவங்க வரைக்குமே அதில் போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு பதினஞ்சு கேட்டகரி இருக்குது. ஃபஸ்ட் இந்த டேபிளை நீங்கள் கிளியராக செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. செக் பண்ணிவிட்டு உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, அதுக்கான க்ரைட்டீரியா மீட் ஆகுதான்னு பாருங்கள். மினிமம் இந்த த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கீங்களான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் ஃபர்தராக நீங்கள் வந்து மூவ் பண்ணலாம். சரிங்களா? மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வயசுன்னு சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி எல்லா போஸ்ட்டுக்குமே அதுதான், முப்பது முப்பது வயசு தான் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட். சரிங்களா? அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து இது வந்து பாருங்கள், ரிட்டன் டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும், ஸ்கில் டெஸ்ட், ட்ரேட் டெஸ்ட் சொல்லிட்டு ஒவ்வொரு போஸ்ட் வைஸாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் சூட்டபிள் அந்த எலிஜிபிலிட்டி கிட்டேலாம் மீட் ஆயிடுச்சுன்னா அதை பேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணவங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் இருக்கும், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் இருக்கும், அப்புறம் தேவைப்பட்ட skill test, trade test. So அந்த போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும். சரிங்களா? ஸோ அதான் அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரிட்டன் டெஸ்ட் ரிட்டன் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன லொக்கேஷன்ஸ் நடக்கும் அப்படின்னு பாருங்கள். நாக்பூரில் தான் கண்டக்ட் பண்ணுவாங்களாம். சரிங்களா? ஸோ அதான் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான கட் ஆஃப் மார்க் வந்து பாருங்கள், ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து you are OBC இடபிள்யூஎஸ்க்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜும், எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னு சொல்லியிருக்காங்க. பிடபிள்யூடி கேண்டிடேட்டுக்கு வந்து கவர்மெண்ட் கைட்லைன்ஸ் படி நாங்கள் ரிலாக்ஸேஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெரிட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், சில கேட்டகரிக்கு ட்ரேட் டெஸ்ட்டுமே ஸ்கில் டெஸ்ட்டுமே இருக்கலாம் இல்லையா, அதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பிறகு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் is to seven ratio அப்படின்ற மாதிரி ரிட்டன் டெஸ்ட் பேஸ் பண்ணி நாங்கள் கால் பண்ணுவோம். அதாவது ஒரு வேகன்சிக்கு ஏழு பேர் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கால் பண்ணுவோம். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னா அதுக்கப்புறம் ஃபர்தராக ஒரு போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கில் டெஸ்ட்டு, ட்ரேட் டெஸ்ட்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு நாங்கள் மூவ் பண்ணுவோம். அதுலேயும் நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நாங்கள் செக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சில போஸ்ட்டுக்கெல்லாம் skill test, trade test trade test இருக்கும், அதுலேயும் நீங்கள் கிளியர் பண்ணணும். அதுக்கப்புறம் அதுலேயுமே டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் இருக்கும். அப்படி கிளியர் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ஃபர்தராக வந்து நாங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து பார்த்துக்குங்க. சரிங்களா? ப்ராபேஷன் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா MECL projects வந்து இந்தியா முழுவதும் சரி, எங்கெங்கெல்லாம் இருக்கோ ஓவர்சீஸ்லேயும் சரி, ஸோ எங்கே தேவைப்படுதோ அங்கே வந்து உங்களுக்கு வந்து ஜாப் இருக்கும். ஸோ எங்கே போஸ்டிங் போட்டாலும் நீங்கள் ஒர்க் பண்ணுற வில்லிங்கா அப்படி இருந்தால் மட்டும் அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ராபேஷன் மினிமம் ஒன் இயர் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் ஃபிட்னஸுமே கண்டிப்பாக கம்பெனி ரூல்ஸ் படி செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு இந்தியன் சிட்டிசன்ஸ் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷனுமே ஒரு டைம் தெளிவாக பார்த்துக்குங்க. அதே போல் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, மினிமம் இல்லை, அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணணும். S C, S T, P W D candidate, ex service man, department candidate apply பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மற்ற எல்லாருக்கும் ஐநூறுரூபா வந்து ஃபீஸ். ஓகேங்களா? அதேமாதிரி நீங்கள் ஆன்லைன் பே பண் பே பண்ணாலும் பே பண்ணலாம், இல்லை நெட் பேங்க்கில் பே பண்ணுறாலும் பே பண்ணலாம். ஸோ பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துருக்காங்க, எம்இசிஎலோட பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துருக்காங்க. தெளிவாக பார்த்துக்குங்க, என்ன பேங்க்கு, என்ன அக்கௌண்ட் நம்பரு, ஐஎஃப்சி கோடு என்ன, பிரான்ச் என்னன்னு சொல்லிட்டு தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து பே பண்ணணும். இந்த அக்கௌண்ட்டுக்கு தான் நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து பார்த்துக்குங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா, அதாவது ரிட்டன் டெஸ்ட்டுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், இந்த ரெக்கமெண்ட் ப்ராசஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் உங்கள் ஓன் அரேஞ்ச்மெண்ட்டில் எல்லாமே பார்த்துக்கணும். ட்ராவலிங் அலோன்ஸு, தங்குறது எல்லாமே நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கே ஷார்ட் லிஸ்ட் பண்ண கேண்டிடேட் லிஸ்ட் வந்து நாங்கள் கேரியர் வெப்சைட்டில், அதாவது அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து அறிவிப்போம், நீங்கள் அங்கே செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெப்சைட்டில் தான் போய்ட்டு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெப்சைட் லிங்க்குமே கொடுத்துருக்காங்க, ஆன்லைன் மோடு தான். ஓகேங்களா? ஓகேங்க ஓகேங்களா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினாலுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஜூலை அஞ்சு வரைக்குமே ஓப்பனில் இருக்குது. ஜூலை அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் லாஸ்ட் டேட். சரிங்களா? அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன மாதிரி டாக்குமெண்ட்டை ரெடியாக வச்சுக்கணும், என்ன சைஸ், என்ன ஃபார்மேட்டில் வேணும்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. தெளிவாக செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். இந்த டேபிளை கிளியராக ரெஃபர் பண்ணுங்கள். சரிங்களா? என்ன டாக்குமெண்ட்டு, என்ன ஃபார்மேட்டு, என்ன சைஸ்ன்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஏதாவது டெக்னிக்கல் கொரிஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கான காண்டாக்ட்டுமே இருக்குது. நீங்கள் வெப்சைட் லிங்க் வந்து ரெஃபர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Nine thirty A M to six P M வரைக்கும் நீங்கள் ஆல் ஒர்க்கிங் டேஸில் நீங்கள் கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து பார்த்துங்க. அப்புறம் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் முக்கியமான தேதிகள், eligibility criteria, cut off date வந்து பார்த்தீங்கன்னா இருபது மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான். அந்த டேட் படி தான் எல்லாமே ஏஜு, அதுக்கப்புறம் குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டு எல்லாமே வந்து முடிவு பண்ணுவாங்க. அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினாலே ஓப்பன் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் டேட் வந்து ஜூலை அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான் லாஸ்ட் டேட்டு அப்ளை பண்ணுறதுக்கு. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா MECL நிறுவனம் அறிவிச்சிருந்த நான் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டுக்கான முக்கியமான விவரங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த நோட்டிஃபிகேஷனை கிளியராக ரெஃபர் பண்ணுங்கள், இந்த டேபிளை கிளியராக ரெஃபர் பண்ணுங்கள். மொத்தம் ஒரு பதினஞ்சு கேட்டகரி போஸ்ட் இருக்குது. நான் சொன்ன மாதிரி கிளியராக ரெஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனோ உங்களுக்கு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாலாம் மீட் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் மிஸ்டேக் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். அந்த நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கையும் ஆன் ஆஃப் அஃபிஷியல் வெப்சைட்டுக்கான லிங்க்கையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன். செக் பண்ணி நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் wish you all the best. Thank you.